ஸ்ரீடிவி நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் உமாபாரதி நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன் கவி பாரதியின் புதிய அத்திசூடி வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அறுபத்தி ரெண்டாவது புதிய அத்திசூடி நையப்புடை நையப்புடைனா நமக்கெல்லாம் நல்ல தெரியும் சேட்டை பண்ணுற குழந்தைங்களை அம்மா நல்ல முதுகலை நாலு சாத்து சாத்துவாங்க அப்போ தான் அது சேட்டை பண்ணுறதை நிறுத்தம் இல்லையா அதாவது தீமை செய்பவர்களை நாம் கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும் இதுதான் மகாகவி நமக்காக சொல்ல இருப்பது எப்படி ஒரு குழந்தை திருந்துவதற்காக அந்த தாய் அந்த குழந்தையை அடிக்கிறார்களோ அதேபோல் நாம் மற்றவர்களை திருத்துவதற்காக உடலில்தான் அடிக்க வேண்டும் என்பது அல்ல அவர்கள் நோகும்படி அவர்கள் மனதில் அடித்தாலே போதும் இதை நையப்புடை என்ற கதை மூலமாக நாம் பார்ப்போம் ஒரு பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார் திறமையான வியாபாரி அவர் அவர்கிட்டக்க மூணு பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அவரோட வியாபாரத்துக்கு மூணு பேருமே நல்ல உதவியாக இருப்பாங்க அவர் திறம்பட சம்பாதித்து தனது செல்வத்தை பெருக்கிக் கொண்டே இருந்தார் ஒரு சமயம் அவர் கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக அயல் நாடு போக வேண்டி வந்தது அப்போ இந்த மூணு வேலைக்காரங்களையும் நம்பி அவரோட மொத்த வியாபாரத்தையும் விட முடியாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணினார் ஒரு முதல் வேலைக்காரனுக்கு ஒரு ஐந்து லட்சம் பணம் கொடுத்தார் அவன் கிட்ட கொடுத்து இந்த பணத்தை வச்சு நீ ஏதாவது தொழில் பண்ணு நான் ஒரு வருஷத்துல வந்துட்டு உன்கிட்ட நான் அதை பத்தி விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்சம் கொடுத்தார் ரெண்டாவது வேலைக்காரன் கிட்டக்க ரெண்டு லட்சம் பணம் கொடுத்தார் இந்த ரெண்டு லட்சத்தை வச்சு உன்னால என்ன முடியுமோ அதை நீ பண்ணு பண்ணிவிட்டு இந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணுறது எப்படி பெருக்கிறது அப்படின்னு நீ பாருன்னு அவங்கிட்ட கொடுத்தார் அவன் நன்றி சொல்லி வாங்கிட்டான் மூணாவது வேலைக்காரன் கிட்டக்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தார் பணம் கொடுத்துட்டு இதை வச்சு நீ என்ன தொழில் பண்ண முடியுமோ இதை எப்படி நீ பெருக்க முடியுமோ அந்த மாதிரி பெருக்கு அப்படின்னு மூணாவது வேலைக்காரன் கிட்டக்க பணத்தை கொடுத்துட்டேன் மூணாவது வேலைக்காரன் கிட்டக்க பணத்தை கொடுத்துட்டார் கொடுத்துட்டு அவர் அயல் நாடு போயிட்டார் அயல் நாடு போயிட்டு அவர் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் இல்லையா இந்த முதல் வேலைக்காரன் என்ன பண்ணினான்னா தன்கிட்ட கொடுத்த அந்த ஐந்து லட்சத்தில் தான் ஒரு நல்ல ஒரு வயல் வாங்கினான் ஒரு வயல் வாங்கி அந்த வயலுக்கு தேவையான விதை நெல் எல்லாம் வாங்கினான் அதுக்கு தேவையான உபகரணங்கள் டிராக்டர் அது இது என்ன முடியுமோ எல்லாம் வாங்கினான் அது இல்லாம நிறைய ஆட்களை வேலைக்கு வைத்து கொண்டான் வேலைக்கு வைத்து கொண்டு பயிர் சாகுபடி நெல் பயிர் சாகுபடி செய்து உழைக்க ஆரம்பித்தான் இரண்டாவது வேலைக்காரன் என்ன பண்ணினா அவன்கிட்ட இருக்கிறது ரெண்டு லட்சம் தான் இல்லையா அதனால என்ன பண்ணினா ஒரு கடைய வாடகைக்கு எடுத்து மளிகை சாமான்கள் அந்த கடையில் வாங்கி போட்டு கடையில் ரெண்டு பேரை வேலைக்கு வைத்து கொண்டு மளிகை சாமான்களை மிக அருமையாக வரக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ் சொல்லுவோமே வாடிக்கையாளர்கிட்ட நல்ல அருமையாக பேசி அன்பாக பேசி தன்னோட வியாபாரத்தை பல மடங்கு பெருக்கினான் மூணாவது வேலைக்காரன் இருக்கான் இல்லையா அவன் வடிகட்டின முட்டாள் அவன் என்ன தெரியுமா பண்ணினா அந்த ஒரு லட்சம் ரூபாயை கொண்டு போய் அந்த முதலாளி செல்வந்தர் இருக்கார் இல்லையா அவரோட ஒரு இடத்துல அடியில் புதைச்சு வச்சிட்டான் ஒரு லட்சம் ரூபாயை புதைச்சி வச்சிட்டான் முதலாளி அயல் நாடு போயிட்டார் மொத்த முதல் வேலைக்காரன் அழகாக வயல்ல நட்டு பயிரெலாம் சாகுபடி செய்கிறான் நல்ல நெல் பயிர் அருமையா வளருது சிறப்பா வளருது அறுவடை காலம் வருது ரொம்ப நல்ல அமோக விளைச்சல் இல்லையா மூன்று போகம் விளைந்தது மங்களையா அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு விளைச்சல் நடந்தது அந்த அறுவடை செய்து அந்த அறுவடை செய்ததில் இரண்டு மடங்கு லாபம் ஐந்து லட்சம் முதல் போட்டு கையில் பத்து லட்சம் போனது போக லாபம் இருக்கும் அளவிற்கு அவனுக்கு அந்த வெகுமதி மாதிரி கிடைத்தது அந்த பணம் ரெண்டு லட்சம் போட்டு மளிகை வியாபாரம் பண்ணினானே ரெண்டாவது வேலைக்காரன் அவன் என்ன பண்ணினான் அந்த கடையை திறம்பட நடத்தினான் இல்லையா திரம்பட நடத்தி நடைய வாடிக்கையாளர்களை சேர்த்து கொண்டு வியாபாரத்தை பெருக்கி போனது போக இரண்டும் இரண்டும் நான்கு லட்சம் அவனும் இரு மடங்கு லாபம் ஈட்டி கையில் நாலு லட்சம் ரூபாயை வச்சின்றருந்தான் ஒரு வருஷம் முடியிற சமயத்தில் இந்த ஒரு லட்சத்தை புதைச்சவனை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் புதைச்சது புதைச்சதாகவே தான் இருக்க போகிறது இல்லையா அதனால் சரின்னு அவன் அதை அப்படியே விட்டுட்டான் ஒன்றா நம்பர் சோம்பேறி தூங்கினான் படுத்தான் சாப்பிட்டான் தூங்கினான் என்னான் சாப்பிட்டான் இதே தான் அவன் வேலை பண்ணிக்கிட்டே இருக்கான் முதலாளி என்ன பண்ண ஒரு வருடம் கழித்து அந்த செல்வந்தர் ஊர்லேருந்து திரும்பி வந்தார் சரி இப்போ அவர் வந்து நம்மக்கிட்ட கேட்குற மூணு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறார் முதலாளுக்காரன் என்ன சொல்கிறான் ஐயா நீங்கள் கொடுத்த அஞ்சு லட்சத்தை நான் இந்த பாருங்க நல்ல நெல் சாகுபடி பண்ணி பத்து லட்சமாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு பத்து லட்சத்தை அவர்கிட்ட காமிக்கிறான் உடனே முதலாளிக்கு ரொம்ப ஆயிடுது ரொம்ப ரொம்ப நல்லவன் நீதான் ரொம்ப கெட்டிக்காரன் நீ தான் நல்ல பணியாளன் உனக்கு நான் பெரிய பொறுப்புக்கள்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் கூடவே ஒரு பெரிய பொறுப்புல நீ இருந்துக்கணும் அப்படின்னு அவனை பாராட்டுறார் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடு சரி அடுத்தது ரெண்டாவது காரண கூப்பிடுறார் ரெண்டாவது காரனை கூப்பிட்ட அவன் சொல்கிறான் ஐயா நீங்கள் கொடுத்த பணத்தை நானும் ரெண்டு மடங்கு ஆக்கிட்டேன் இங்கே பாருங்கள் ஒரு மளிகை கடை வச்சேன் அதை சிறப்பாக வியாபாரம் பண்ணேன் எப்படி பாருங்கள் இந்தாங்க நாலு லட்சம் அப்படின்னு அவன் கொடுக்குறான் ரொம்ப ரொம்ப அதை எடுத்து மிக சிறப்பான ஒரு வேலை பண்ணியிருக்க நீயும் மிகச்சிறந்த பணியாள் நீயும் ஏன் கூடவே தான் இனிமே நீ இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் அந்த பணத்தையும் எடுத்துட்டு அவனையும் பாராட்டிட்டான் அடுத்தது மூணாவது வேலைக்காரன் கிட்ட வராரு மூணாவது வேலைக்காரன் சொல்றான் ஐயா நீங்க வந்து கடின உள்ளத்தினர் நீங்க விதைக்காத இடத்துல போய் கூட அறுவடை செய்பவர் தூவாத இடத்துல போய் கூட விளைச்சலை சேகரிப்பவர் இதை நான் தெரிஞ்சு இருக்கிறதுனால என்ன பண்ணினேன் உங்களோட பணத்தை நான் அப்படியே புதைத்து வைத்திருக்கேன் இந்த பாருங்க பத்திரமா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு லட்சம் பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறான் முட்டாளே ஓடிப்போ இங்கிருந்து வடிகட்டின முட்டாள் நீ எல்லாம் வேலை செய்ய லாயக்கே கிடையாது அந்த பணத்தை ஒரு வங்கியில போட்டு வச்சிருந்தா கூட இந்த நேரம் வட்டியோட எனக்கு வந்திருக்கும் ஒரு சிறிய தொகையாகவாது அந்த பணம் பெருகி இருக்கும் உன்ன மாதிரியான ஒரு சோம்பேறிய வடிகட்டின முட்டாள நான் பார்த்ததே கிடையாது நீ வேலை செய்ய லாயக்கே கிடையாது ஊரை விட்டே நீ வெளியில போய கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்னு அவன் அப்படியே துரத்தி விட்டுட்ட ஊற விட்டு அதாவது சோம்பேறிகளாகவும் நாம் செய்யும் வேலைகளை தாமதமாகவும் யாருமே செய்யக்கூடாது அன்றன்றைய வேலைகளை நாம் அன்றன்றே முடிக்க வேண்டும் நீங்களும் அன்றன்றைய பாடங்களை அன்றன்றே முடிக்க வேண்டும் நான் அடுத்த நாளைக்கான ஆயத்தங்களை முதல் நாளே செய்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் இந்த மூன்றாவது வேலைக்காரன் எப்படி நஷ்டப்பட்டானோ கஷ்டப்பட்டானோ அவனை நைய புடைக்கும் அளவிற்கு எப்படி அந்த செல்வந்தர் திருப்பி அனுப்பினாரோ அந்த நிலைமை நமக்கும் ஏற்பட்டுவிடும் இதை நாம் செய்யாது சுறுசுறுப்பாக சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் மகாகவி என்ன கூறினார் தெரியுமா நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்றார் நாம் இமைப்பொழுதும் சோறாமல் இருக்க வேண்டும் சோம்பேறித்தனமான வேலைகளை நாம் செய்யாது இருக்க வேண்டும் இதைத்தான் மகாகவி சோம்பேறித்தனமாக இருப்பவர்களை நையப்புடை என்று கூறுகிறார் அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அறுபத்தி மூணாவது ஆத்திசூடி நொந்தது சாகும் இதை நாளை பார்ப்போமா நன்றி வணக்கம்